Welcome to Face Mask. கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் 10 தோல்விகள் பார்த்தீங்கன்னா சந்திச்சிட்டாங்க. அந்த 10 தோல்வியில் இது மோசமான தோல்வின்றாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 2019 பார்த்தீங்கன்னா கம்மியான இடங்கள் நின்றுருந்தாங்க. அந்த வாக்கு சதவீதத்தையும் இப்போ வாக்கு சதவீதம் கூடியிருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னதை அதிர்ச்சி ஆகிட்டாங்க தொண்டர்களே. அன்னைக்கு நின்றது 20 அந்த ரேஞ்சில் உள்ள வாக்குகள் இன்றைக்கி 33 இடத்துல நின்றுருக்காங்க. ஸோ கூட நின்றா வாக்கள் கூட தான் வரும். இதில் என்ன ஆச்சரியம்ன்ற மாதிரி எந்த தொண்டர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், சசிகலா சேர்க்க மாட்டேன்றது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விஷயன்ற மாதிரி தொண்டர்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை எதிர்த்தவங்களையும் சேர்த்துக்கிட்டார். கடைசியில் ஜெயலலிதா எதிர்த்த பிஹெச் பாண்டியன், இப்போ மனோஜ் பாண்டியன் அவங்க அப்பா, அவர் எதிர்த்தார். ஆனாலுமே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலியாத்தனமாக இருந்தாங்க இதுக்கு முன்னாடி அதிமுக பொதுச்செயலாளர்லாம். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுச்செயலாளர் பதவி விட்டும் போதும், கட்சி கைக்குள்ளே இருந்தால் போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு. இதுவே ஜெயிக்கணும்னு நினச்சாருன்னா எல்லாரையும் அரவணைச்சிட்டு நானே பொதுச்செயலாளர் இருக்கேன், நீங்கள் எல்லாம் ஒத்துக்கோங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்து உள்ளே வர வச்சுறாரு. ஆனால் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. அப்படி இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே சசிகலா தேர்தலில் நிற்க முடியாது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து போஸ்டிங்கில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் கொடுத்தாலுமே அவர் ஒத்துக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். தூதெல்லாம் விட்டார். இந்த அதிமுகக்காண்டி நான் என்ன தியாகம் வேற பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க சூழ்நிலை நீ எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனால் அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவெடுக்கிறேன் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாலுங்குழியில் தள்ளி விட்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவினர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய கட்சினா என்ன, 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம் சொல்கிறீங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் 60 லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க, அது எப்படிங்க? அப்போ இது பெரிய கட்சின்னு எப்படி நாங்கள் சொல்ல முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில் பாஜக சார்பில் வேட்பாளர் ராம சீனிவாசன் வந்து கேள்விகளை அடுக்கி வச்சிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்டு வேலுமணி சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்க ஜெயக்குமார் அது வந்து வேலுமணி சொந்த கருத்துங்க, அதுக்கும் அதிமுக சம்மந்தம் இல்லாமல் மாதிரி வந்து மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசியிருக்காங்க. வேலுமணி அமைதியாக இருக்கார். ஸோ அடுத்து என்ன நடக்கும்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதை வரவேற்கிறன்ற மாதிரி பார்த்திங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருந்தாங்க. பட் அவங்க கட்சியில் என்னன்னு தெரியல, ஒரு சில விஷயங்களை பார்த்திங்கன்னா மனசில் இருந்தால் சொல்லிட்டாங்க. நிறைய குற்ற சம்பவத்தை ஈடுபட்டவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்காங்க, அது பொது வெளியில் சொல்லிட்டாங்க. ஸோ பொது வெளியில் சொன்னாலும் பார்த்திங்கன்னா கட்சி கண்டிக்கிறது தப்பு கிடையாது. அது வந்து பொது வெளியில் அவரும் கண்டிச்சிட்டார், கை நீட்டி மாதிரி ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுற மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பெண்களுக்கு பாஜகவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மரியாதைன்ற மாதிரி வந்து அடுத்தடுத்த கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பயங்கர வைரல் ஆயிடுச்சு. தமிழிசையை வந்து வணக்கம் வச்சதுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்க்க போகுது. அது வந்து பொது வெளியில் எடுக்காமல் உங்கள் கட்சி நடவடிக்கை ஏதாச்சும் பார்த்திங்கன்னா ஒரு குழு அமைச்சு, ஸோ பெண்மணிகள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க பிஜேபியில் நல்ல பொறுப்பில். ஸோ அவங்க திரும்பி நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, ஸ்மிருதி இரானி அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, இது கட்சிக்கு அவப்பேர் வருன்ற மாதிரி வந்து ஒரு வார்னிங்கோ ஏதாச்சும் கொடுத்துருக்கலாம். அது பொது வெளியில் பண்ணாதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆக்கிருச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அணியில் இருக்க ஒரு நம்பர் வேலுமணி பேசுகிறாருன்னா அது பெரிய லெவலில் இம்பேக்ட் பார்த்திங்கன்னா வேலுமணி காமிக்கல. இதே தமிழிசை பேசும்போது பெரிய இம்பேக்ட் காமிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ உட்கட்சி மோதல் பார்த்திங்கன்னா ஊசலாடிட்டு இருக்கிறது தெளிவாக தெரியுது. எந்த அளவுக்கும் பார்த்திங்கன்னா அதிமுக இன்னும் படுதோல்வி அடைய தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக ஓட்டுகள்லாம் எங்கே போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகன்னு நினைக்கலாம். பட் உண்மையிலே பார்த்திங்கன்னா அமமுகன்ற கட்சிக்கு, ஏன்னா அமமுகன்ற கட்சி அம்மா பேஸ் பண்ணி இருந்த கட்சி, அவங்க வந்து திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது இனி. ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ அப்போ இருக்க ஒரு கட்சி அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்கு தான் போகிற வாய்ப்பு. இப்போ ஓபிஎஸ் ஏதாச்சும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் அதே டோனில் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு, இப்போ அதிமுக ஓட்டெல்லாம் திருப்பியும் பார்த்திங்கன்னா அந்த கட்சி பிரிக்கும் தவிர்த்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வழிகளே இல்லை. ஸோ இதே திமுகவுக்கு எதிராக பார்த்திங்கன்னா ஒரு கட்சி இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. திமுக எதிராக வந்து ஏதாச்சும் வேறு கட்சியில் இணைவாங்க, சொந்தமாக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிமுகவில் தான் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தலைகள் இருக்காங்க. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் எல்லாருமே கட்சிக்குள்ளே இணைகிறாங்க, ஓபிஎஸ் இணைகிறாரு, சசிகலா இணைகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இப்படி முக்கியமான உறுப்பினர்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே தலைவர் பொறுப்பு வேணும்னா முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலெக்ஷன் மாதிரி வச்சு யார் அதில் பார்த்திங்கன்னா அதிக வாக்கு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த தலைவர் போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து முழக்கமிட்டால் மட்டும்தான் அந்த தேர்தல் நடக்கும். ஸோ இல்லைன்னா பார்த்திங்கன்னா படுதோல்வி தான் அடைய வாய்ப்பு இருக்குது. 2024 நாங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சோன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே டிஎம்கே எம்கே ஸ்டாலின் என்ன சொல்கிற 200 இடங்கள்ல எனக்கு பிடிச்சிரும். அப்போ அவ்வளோ தைரியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது. ஏன்னா அதிமுகனால பார்த்திங்கன்னா எந்திரிச்சு நிற்கக்கூட முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்க ஸ்டாலின் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. 40 40 யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ 40லேயுமே ஜெயிப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ 40லேயும் ஜெயிக்கிறாங்கன்னா இது இதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணி சரியில்லை, அதிமுக பிரிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மெயினான ரீசன் சொல்கிறாங்க. அதிமுக இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மோசமான நிலைக்கு போனதுக்கு முக்கியமான காரணமே வந்து எல்லாருமே வந்து தொண்டர்கள் தான் ஒன்றிணையணும். பட்டு இப்போ யோசிச்சு பார்க்கும்போது தொண்டர்களே வேறு கட்சிக்கு போயிட்டாங்களோன்ற கேள்வி இருக்குது. ஏன்னா மொத்தமே 60 லட்சம் வாக்கு தான் உழுது. ஸோ இதில் பப்ளிக்காக கூட இருந்திருக்கலாம். ஸோ ராம சீனிவாசன் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இதில் பாதி பேர் பப்ளிக்னா அப்போ மிச்ச பேர் வந்து தொண்டர்கள் ஒரு 30 லட்சம் போட்டிருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. மொத்தமானால் வந்து டிவியில் சொன்ன மாதிரி 84 லட்சம் பார்த்திங்கன்னா வாக்குகள் வாங்கியிருக்காரு சொல்கிறாங்க. ஸோ பாதி பேர் தொண்டர்கள், பாதி மக்கள்னு பார்த்தாலுமே வந்து ஒரு நம்ம தெரியும் 40 லட்சம் இந்த ரேஞ்சு தான் வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக எப்படி வந்து முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இந்த முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்லவே கூடாது. அதிமுக இதுக்கு முன்னாடி நிறைய டைம் ஆட்சியில் இருந்திருக்கு. இது முன்னேற கட்சி கிடையாது, முன்னேறி தேறிய கட்சி. ஸோ ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சி. ஸோ இதுக்கும் முன்னேற்றம் தேவையில்லை கிடையாது. அதுக்கு இன்னொரு நபர் என்ன சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி, ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர். அவர் மக்கள் எங்களுக்கு ஓய்வு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டு, நாங்கள் 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, 10 வருஷம் ஆட்சியில் இருந்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா டயர்டாக இருக்கும்ல, அதனால கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து தெளிவாக தெரியுது, நிறைய இடங்கள் தோல்வி, அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறீங்களே பாருங்கள். ஆனால் உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்கிறது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நல்லா நீ கவனித்து பார்த்தா தெரியும். ஆளுக்கு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பேசுகிறது. செல்லூர் ராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரை புகழ்றாரு ராகுல் காந்தி. அப்போ கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்து சொன்னதுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க அமித்ஷா தரப்பு. அப்போ அதிமுகவில் யாருக்குமே வார்னிங் கிடைக்கலன்னா முக்கியமான காரணம் அதிமுகவில் ஒரு ஒன்றிய செயலாளர் பார்த்தீங்கன்னா நீக்க கூட வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை அப்படின்றத முன்னிறுத்துறாங்க. ஸோ ஒரு மாவட்ட செயலரை மாற்ற முடியுமா? அம்மா யாரை நியமிச்சுட்டு போகிறாங்களோ அது இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மாவட்ட செயலராக இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிடுச்சு இந்த உட்கட்சி பிரச்சனை. இந்த உட்கட்சி பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. நிறைய இடங்களில் திமுகவோட பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறது. ஸோ இதெல்லாம் தான் அதிமுகவோட படுதோல்விக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, அதிமுக சேர்ந்த உறுப்பினர்களே இப்போ என்னடா அதிமுகன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி அட்டாக் பண்ணி பேசியிருந்தால் நாங்கள் உற்சாகம் அடைஞ்சிருப்போம், டெல்லிக்கு பார்த்து பின் வாங்குறாரேன்ற மாதிரி ஒரு கேள்வி. அண்ணாமலையே அட்டாக் பண்ணி பேசியிருந்தா, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அட்டாக் பேசினா ஒரு பேச்சும் கிடையாது, சிறுபான்மை ஓட்டெலாம் கிடைக்காது. மோடியும் அமித்ஷா சென்ட்ரலில் ஆட்சியில் இருக்கவங்க தானே அட்டாக் பண்ணி பேசணும். ஸோ அது புரிஞ்சுக்கிட்ட சிறுபான்மை ஓட்டெல்லாம் மொத்தமாக திமுக போச்சு. திமுகவோட வெற்றிக்கு முக்கியமாக காரணமே அதான். திமுகவோட வாக்கு சரிஞ்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் எங்கே போயிருக்கும்? அதிமுக போக வாய்ப்பு இல்லை. அதிமுகக்கே மிகப்பெரிய லெவலில் வந்து சரிவை நோக்கி போயிடுச்சு. அப்போ அந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. இப்போ அந்த இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலை எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு தெரியல. எப்படி தான் அங்கே வந்து பாமகவோட பலம்தான் வந்து மிகப்பெரிய லெவலில் பார்க்கப்படுது. திமுகவோட கூட்டணியோட ஃபேஸ் பண்ணாலுமே அங்கே பாமக பார்த்திங்கன்னா வலுவாக இருக்காங்க. பாமகவுக்கு பார்த்திங்கன்னா ஃபேவரான ஒரு இடங்கள் வட மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க வன்னியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க நின்றா கண்டிப்பாக ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இப்போ அந்த பெரிய லெவலில் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடைத்தேர்தல் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குத்து கவனிக்க வேண்டிய தேர்தல். ஏன்னா வந்து நம்மளுக்கு சந்திரபாபு நாயுடு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மோதல் வந்துச்சு. மோதல் வரும்போது சில கொச்சையான வார்த்தைகள் பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி பேசியிருந்தார். ஆனால் கொச்சையான பேசின அப்புறம் பார்த்திங்கன்னா தேர்தல் வந்துச்சு பார்த்திங்களா, குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு, எல்லாத்துலேயும் வெற்றி. இடைத்தேர்தல் வந்துச்சு, எல்லாத்துலேயும் வெற்றி. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. ஆனால் அவர் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பார்த்திங்கன்னா மக்கள் கொடுக்காம பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ மனசில் பார்த்திங்கன்னா வச்சுருந்துருக்காங்க, எப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. கடைசி டைமில் பார்த்திங்கன்னா வெளியே கூட வர தயங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா மக்கள் பார்த்திங்கன்னா என் மேலே கோவமாக இருக்கான்ற மாதிரி ஒரு வீடியோலாம் பரபரப்பாக பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பும் இடைத்தேர்தலில் பார்த்திங்கன்னா ஒரு மனநிலையும் இருக்கிறதா நம்ம நல்லா தெரியுது. ஸோ இடைத்தேர்தலை வச்சு பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது யார் டாப்பு யார் பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்னு சொல்லிட்டு. ஸோ இடைத்தேர்தலில் இப்போ இந்த நம்மளுக்கு தெரியும் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வாங்கியிருந்தாமே, 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு போட்டி. அதாவது நீங்கள் சொல்லலாம் அதிமுக போட்டி வருமாச்சுட்டு. அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக அழிய தொடங்கிடுச்சு. இப்போ அடுத்து விஜய் கட்சியெல்லாம் வருதாங்கல்ல, ஸோ அவரை கட்சி ஆரம்பிச்சா சைலண்ட்டாக இருக்கார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. ஓரளவுக்கு கணிசமான வாக்கு பார்த்திங்கன்னா யார் பக்கம் வந்து கூட்டணி வைக்கிறாரோ அவங்க பக்கம் பார்த்திங்கன்னா சாயறதுக்கான வாய்ப்பு அது இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தோல்வி தொடர்ந்து சந்திச்சிட்டு இருக்குன்னா ஒன்றிணையாது தான் காரணம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.